அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி இபாதில்லாஹ். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் அல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமல் முஃமினூன இஹ்வா. ஸதகல்லாஹுல் அஸீம். அன் அபீ ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால் قال رسول الله صلى الله عليه وسلم ورجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه. صدق النبي صلى الله عليه وسلم أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் அல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அற்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொன்மொழியிலே கூறுகின்ற பொழுது, அல்லாஹுடைய அர்ஷின் நிழலின் கீழ் இடம்பெறக்கூடிய நான்காவது சாரார், நான்காவது வகையினர் இவர்கள் குறித்து எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொன்மொழியிலே கூறுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள்: வரஜுலானி தஹாப்பா ஃபில்லாஹி. இரண்டு மனிதர்கள், அந்த இரண்டு மனிதர்களும் அல்லாஹுவிற்காக வேண்டி அல்லாஹுடைய விஷயத்தில் அவர்கள் நட்பு வைக்கிறார்கள், அவர்கள் அன்பு கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட இரண்டு மனிதர்கள் இவர்கள் நாளை மறுமையில அமளி துமளிகள் நிறைந்த அந்த கடுமையான கொடுமையான அந்த தினத்தில் இவர்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழாக நிழல் பெற்று அமைதி பெறுவார்கள். அப்ப இருவரும் அவர்கள் நட்பு பாராட்டுகிறார்கள், நட்பு வைத்துக் கொள்ளுகிறார்கள். எந்த விஷயம்? அல்லாஹ்வுடைய விஷயத்திற்காக, வேறெந்த விஷயத்திற்காகவும் அல்ல. பதவிக்காக அல்ல, பணத்துக்காக அல்ல, சொத்துக்காக அல்ல, அழகுக்காக அல்ல, அந்தஸ்துக்காக அல்ல, வேற எந்த நோக்கமும் கிடையாது. அல்லாஹுவிற்காக மாத்திரம். இரண்டு மனிதர்கள் நட்பு பாராட்டி இஜ்தமா அலைஹி, அவர்கள் இருவரும் அதன் மீதே ஒன்றிணைகிறார்கள். வதஃபர்ரகா அலைஹி, அவர்கள் இருவரும் அதன் மீதே பிரிந்தும் சென்று விடுகிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட இந்த இரண்டு மனிதர்கள், இவர்களுக்கு உயர்வான அந்தஸ்து இருக்கிறது, இவர்களுக்கு உயர்வான சிறப்பு இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியமிக்கவர்களே, அகமதுல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் சர்ரஹு ஐ யஜித ஹலாவத்தல் ஈமானி, ஈமானுடைய சுவையை எவர் அடைந்து கொள்ள ஆசைப்படுகிறாரோ, மகிழ்ச்சி அடைகிறாரோ, அவர் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஃபல் யுஹிப்பல் மர்அ, அவர் ஒரு மனிதரை நட்பு பாராட்டி கொள்ளட்டும், அவர் ஒரு மனிதரை பிரியப்படட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. யாருக்காக வேண்டி பிரியப்பட வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, லா யுஹிப்புஹு இல்லா லில்லாஹி அஸ்ஸ வஜல்ல, அவர் அல்லாஹுவிற்காக வேண்டி மாத்திரம்தான் அந்த மனிதரை பிரியப்படுகிறார். அல்லாஹுதான் நோக்கம், அல்லாஹுடைய திருப்பொருத்தம் தான் நோக்கம், வேற எந்த நோக்கமும் கிடையாது. அப்ப அல்லாஹுவிற்காக வேண்டி ஒருவர் மற்ற மனிதரை நேசித்தால் அவர் ஈமானுடைய சுவையை சுவைத்தவராவார் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. பிரியாணி சாப்பிட்றோம், பிரியாணிக்கென்று ஒரு சுவை இருக்கிறது. நெய் சோறு சாப்பிடுதோம், அதற்கென்று ஒரு சுவை இருக்கிறது. மருந்து சோறு சாப்பிட்றோம், அதுக்குன்னு ஒரு சுவை இருக்குது. தக்கடி சாப்பிடுதோம், அதற்கென்று ஒரு சுவை இருக்கிறது. அதே போன்று அந்த ஈமான், ஈமான் என்று சொன்னால் உள்ளத்தால் இறைவனை விசுவாசம் கொள்ளுவது. அப்ப உள்ளத்தால் இறைவனை விசுவாசம் கொள்ளக்கூடிய அந்த ஈமானுடைய சுவை, அந்த ஈமானுடைய கனி அது என்ன தெரியுமா? நீங்கள் அல்லாஹுவிற்காக வேண்டி ஒருவரை நட்பு பாராட்டினால், ஒருவரை நட்பு கொண்டால் உண்மையான இறை நம்பிக்கையின் சுவையை நீங்கள் அடைந்து விட்டீர்கள். கண்ணியமிக்கவர்களே, அப்ப இறை நம்பிக்கையினுடைய சுவை இதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இறை நம்பிக்கை எழுபதுக்கும் அதிகமான கிளைகள் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார், அந்த எழுபதுக்கும் அதிகமான கிளைகள் மூன்று விதங்களில் பிரிகிறது. ஒன்று உள்ளம் சார்ந்த கிளைகளாக ஒரு வகை, இரண்டாவது நாவு சார்ந்த கிளைகளாக, மூன்றாவது உடல் உறுப்புகள் சார்ந்த கிளைகளாக. இப்படி மூன்று விதங்களில் இறை நம்பிக்கையின் கிளைகள் எழுபதுக்கும் அதிகமான கிளைகளாக பறந்து இருக்கின்றன, படர்ந்து இருக்கின்றன என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். அதுல உள்ளம் சார்ந்த இறை நம்பிக்கை, இந்த உள்ளம் சார்ந்த இறை நம்பிக்கை என்று வருகின்ற பொழுது இருபத்தி நான்கு அம்சங்கள் இடம்பெறுகின்றன. அதில ஒரு அம்சம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஈமானுடைய எழுபது கிளைகளில் அதிலும் உள்ளம் சார்ந்த கிளைகளில் ஒன்று என்ன தெரியுமா? ஒருவர், ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமை அல்லாஹுவிற்காக வேண்டி நேசிப்பது. அதே ஒரு முஸ்லிம் பிற முஸ்லிமை அல்லாஹுவிற்காக வேண்டி மாத்திரம் வெறுப்பது. விருப்போ வெறுப்போ அது சுய லாபத்திற்காக இருக்கக்கூடாது, அது சுய நலத்திற்காக இருக்கக்கூடாது, அது அல்லாஹுடைய நலனில் மாத்திரம் இருக்க வேண்டும். என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். அப்ப கண்ணியமிக்கவர்களே, சக மனிதரை, சக முஸ்லிமை, பிற மனிதரை நாம் நேசிப்பதும் எனது இறை நம்பிக்கையின் ஒரு கிளை. அல்லாஹுவை நம்புவது, ஆமன்து பில்லாஹ் வ மலாயிகத்திஹி, அல்லாஹ்வுடைய வானவர்களை நம்புவது, வ குதுபிஹி, அல்லாஹ்வுடைய வேதங்களை நம்புவது, வ ருசுலிஹி, அல்லாஹ்வுடைய நபிமார்களை நம்புவது, இதுவெல்லாம் உள்ளம் சார்ந்த இறை நம்பிக்கை. அந்த வரிசையில் வருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹுவை மாத்திரம் நம்புவது இறை நம்பிக்கை அல்ல, வேதங்களை மாத்திரம் நம்புவது இறை நம்பிக்கை அல்ல. அதையும் கடந்து அதையும் தாண்டி உள்ளம் சார்ந்த இறை நம்பிக்கைகளில் ஒன்று தான் ஒரு சகோதரனை நேசிப்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹுவிற்காக நேசிப்பது அல்லது அல்லாஹுவிற்காக வேண்டி வெறுப்பது, இதுவும் உள்ளம் சார்ந்த இறை நம்பிக்கை, இதுவும் ஈமான், ஈமானுடைய அமலு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸ் நம்பர் பதினாறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்தல் ஈமானி. மூன்று அம்சங்கள், அந்த மூன்று அம்சங்கள் யாரிடத்திலே இடம்பெற்றிருக்கிறதோ அப்படிப்பட்ட மனிதர் ஈமான் இறை நம்பிக்கையின் சுவையை அவர் பெற்றுக் கொண்டு விட்டார். கண்ணியமிக்கவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒன்னு யார் தெரியுமா? ஐயகூன அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாகுமா. ஒரு அம்சம் என்ன தெரியுமா? அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஏனைய மனிதர்களை விட, ஏனைய பொருட்களை விட, மற்ற யாவற்றையும் விட இவ்விருவரும் அந்த மனிதனுக்கு மிகவும் பிரியமானவர்களாக இருக்க வேண்டும். இப்படி வந்துட்டாரு அப்படின்னா அவர் ஈமானுடைய சுவையை சுவைத்து விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, வ யுஹிப்பல் மர்அ, ஒரு ஒரு மூமின் ஒரு மனிதனை நேசிப்பது, லா யுஹிப்புஹு இல்லா லில்லாஹ். அந்த நேசம் என்பது, அந்த நட்பு என்பது பதவிற்காகவோ சுகத்திற்காகவோ அந்தஸ்திற்காகவோ அல்ல, இல்லா லில்லா, அல்லாஹுவிற்காக வேண்டி, அல்லாஹுவிற்காக வேண்டி ஒரு மனிதன் பிற மனிதனை நேசிப்பது. இது இரண்டாவது அம்சம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஈமான் கொண்ட பிறகு ஒருவர் குஃபுருக்கு போறாரு, குஃபுருக்கு போறதை எப்படி வெறுக்க வேண்டும் என்று சொன்னால், நெருப்பிலே போடப்படுவதை ஒரு மனிதர் எப்படி வெறுப்பாரோ அதை போன்று ஈமானுக்கு பிறகு குஃபுருக்கு செல்வதை அவர் இவ்வாறு வெறுக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்.
அப்ப கண்ணியமிக்கவர்களே, இந்த இரண்டாவது அம்சம், ஒரு முஸ்லிமு பிற முஸ்லிமை அல்லாஹுவிற்காக வேண்டி மாத்திரம்தான் நேசிக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நேசம் கொண்டவர்கள், நட்பாளர்கள், இவர்களுக்கு சிறந்த அந்தஸ்து இருக்கிறது. இவர்கள் அர்ஷுடைய நிழலின் கீழ் நான்காவது சாராராக அவர்கள் இடம்பெறுவார்கள் என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மாமின் ரஜுலைனி, இரண்டு மனிதர்கள், தஹாபா ஃபில்லாஹி பிதஹரில் கைபி, அவர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி மறைந்து இருந்த பொழுதும் அவர்கள் நேசம் கொள்கிறார்கள். நேரடியாக நேசம் கொள்வது வேற. இரண்டு மனிதர்களும் அவர்கள் வெவ்வேறு பகுதியில் இருக்கிறார்கள், அவர்கள் மறைந்து இருக்கிறார்கள், வெவ்வேறு நாடுகள்ல இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட அவர்கள் அல்லாஹுவிற்காக வேண்டி நேசம் கொள்றாங்க. இப்படிப்பட்ட இந்த இரண்டு மனிதர்களை அல்லாஹ் எப்படி நேசிக்கிறான் தெரியுமா? இல்லா கான அஹப்புஹுமா இலல்லாஹி அசத்துஹுமா ஹுப்பன் லிசாஹிபிஹி. அந்த இருவரும் எந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக நேசிக்கிறார்களோ அதை விட அதிகமாக இந்த இரண்டு சாராரை அல்லாஹ் நேசிக்கிறான். அந்த நேசம் அல்லாஹுவிற்காக வேண்டி இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு மத்தியிலே பிரிக்க முடியாத நட்பு, பிரியாத நட்பு, உணர்வு பூர்வமான நட்பு எந்த அளவுக்கு இருக்குமோ, இப்படி இவர்கள் நடந்து கொள்ளுகின்ற பொழுது ஒருவர் மற்றவரை நேசிப்பதை விட இவ்விருவரையும் அல்லாஹ் அதிகமாக நேசிக்கிறான் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். ஹதீஸே குதுசி, ஹதீஸே குதுசி என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் சொல்வதாக சொன்னார், தான் சொன்னால் ஹதீஸு, அல்லாஹ் சொல்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அதற்கு ஹதீஸே குதுசி என்று பெயர். அந்த ஹதீஸே குதுசியில அல்லாஹ் என்ன சொல்றான்? கால் அல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், வஜபத் முஹப்பத்தி லில் முத்தஹாப்பின ஃபிய.
அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? எனது நட்பு என்பது, எனது பாசம் என்பது ஒருவருக்கு கட்டாயம் கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும்? என் விஷயத்திற்காக எவர்கள் பரஸ்பரம் அவர்கள் நட்பு பாராட்டினார்களோ, அல்லாஹுவிற்காக வேண்டி நட்பு பாராட்டுவது. கண்ணியமிக்கவர்களே, வேற எந்த நோக்கமும் கிடையாது. அப்ப எனது விஷயத்தில் எனக்காக வேண்டி பரஸ்பரம் நட்பு கொண்டார்களே, இப்படிப்பட்டவர்களுக்கு எனது நட்பு, எனது பாசம், எனது அன்பு நிச்சயம் கடமையாகிவிட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப நமது நட்பு என்பது அல்லாஹுவிற்காக வேண்டி இருக்க வேண்டும். இன்னொரு செய்தி, அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான், பரிபூரணமான ஈமான், ஒரு பரிபூரணமான மூமின் யாரு? முஸ்லிம் வேற, மூமின் வேற. மூமின் என்று சொன்னால் நம்பிக்கை சார்ந்தது, முஸ்லிம் இஸ்லாம் என்று சொன்னால் இபாதத், வணக்க வழிபாடுகள் சம்பந்தப்பட்டது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உண்மையான இறை நம்பிக்கையாளன், ஈமான் வந்து கூடும் குறையும், நாம கொண்டிருக்கக்கூடிய அந்த கொள்கை பிடிப்பு, அந்த இறை நம்பிக்கை என்பது பள்ளிவாசல் இருந்தா நல்ல ஹெவியா இருக்கும், வெளியே போனா அப்படியே இறங்கி போயிடும். அப்ப இறை நம்பிக்கை பொறுத்த அளவுல ஒரே நூறு சதவீதம் இருக்குன்னு சொல்ல முடியாது. பள்ளிவாசலுக்கு வந்தா தொண்ணூறு சதவீதம் இருக்குது, பஜாருக்கு பார்த்தாச்சுன்னா ஐம்பது சதவீதம் குறைஞ்சு போயிடும், வீட்டுக்கு போனா பத்து சதவீதம் குறைஞ்சு போயிடும். அப்ப ஈமான் என்பது, இறை நம்பிக்கை என்பது உள்ளம் சார்ந்து இருக்கின்ற காரணத்தினால் அதிலே ஏற்றத்தாழ்வுகள் வரத்தான் செய்யும், கூடுதல் குறைவு ஏற்படத்தான் செய்யும். இப்படி ஏற்பட்டாலும் கூட உண்மையான இறை நம்பிக்கையாளன், பரிபூர்ணமான இறை நம்பிக்கையாளன் எப்படி தீர்மானிப்பது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடையாளத்தை சொல்றாங்க. நான் என்னை பரிபூர்ணமான மூமின் சொல்ல முடியாது, உங்களை நீங்களே பரிபூர்ணமான மூமின் என்று சொல்ல முடியாது. ஆனால் சொல்ல முடியும் ஒரு கட்டத்தில். அதற்குரிய அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் அஹப்ப லில்லாஹ், யார் அல்லாஹ்விற்காக நட்பு பாராட்டுகிறாரோ, வ அபுகத லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி கோபப்படுகிறாரோ. மார்க்கத்திற்கு முரணா இருக்குது, கோபப்படணும், அனாச்சாரம் நடைபெறுகிறது, அட்டுழியங்கள் நடைபெறுகிறது, சிரிச்சிட்டே போறார். செய்யற ஆளை பார்க்கிறான். அனாச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய ஆளு ரொம்ப அழகும் அந்தஸ்தும் அறிவும் பதவியும் பணமும் இருக்கக்கூடிய ஒருத்தன் மார்க்கத்திற்கு முரணாக செயல்பட்டால் அப்படியே ஜால்ரா போறது, சிங்கி அடிக்கிறது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, கோபப்படுறது கிடையாது, கண்டிப்பது கிடையாது, கையால் தடுப்பது கிடையாது, நாவால் தடுப்பது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஅபுகதலில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி எவர் கோபப்படுகிறார்கள். சத்தியத்திற்கு எதிராக, ஏகத்துவத்திற்கு எதிராக ஒரு அனாச்சாரம், இணை வைப்பு, ஒரு குஃப்ரு நடைபெறுகின்ற பொழுது நாமெல்லாம் அதுல கலந்துக்கிறோம். நாம தடுக்கிறது கிடையாது. குறைந்தபட்ச அளவு நமது சீற்றத்தை வெளிப்படுத்துவது கிடையாது, நமது கோபத்தை வெளிப்படுத்துவது கிடையாது. இவர் உண்மையான முஸ்லிமா? கண்ணியமிக்கவர்களே, இவர் போலியான முஸ்லிமு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வஅபுகதலில்லாஹ், யார் அல்லாஹ்விற்காக வேண்டி கோபப்படுகிறாரோ அவன் கிடக்கிறான், அவனை கோபப்பட்டா ஒண்ணு தர மாட்டான், தேவையில்லை. அல்லாஹுவிற்காக எவர் கோபப்படுகிறாரோ, வாத்தால் இல்லா, அல்லாஹுவிற்காக வேண்டி எவர் கொடுக்கிறாரோ, கொடுத்தா நாலு பேரு பணக்காரன், செல்வந்த, சீமாட்டி, சீமானு அப்படின்னு பேர் கிடைப்பதற்காக, விளம்பரத்திற்காக கொடுக்கிறார்கள். அப்படி கொடுக்க கூடாது. வாத்தால் இல்லா, அல்லாஹுவிற்காக வேண்டி எவர் கொடுக்கிறார். மனஅலில்லா, அல்லாஹுவிற்காக வேண்டி எவர் தடுக்கிறாரோ. சிலது நடக்கும், ஊர்லாம் கொடுக்குது, தலைக்கட்டுலாம் கொடுக்குது, நம்ம கொடுப்போம், அப்படி கிடையாது. அந்த இடத்தில் கொடுக்காமல் இருப்பது சிறந்தது என்று சொன்னால் எவர் அல்லாஹுவிற்காக தடுக்கிறாரோ, இந்த நான்கு அம்சங்கள் யாரிடத்திலே இருக்கிறதோ, ஃபகதிஸ்தக்மலல் ஈமான், அவர் ஈமானை பரிபூர்ணப்படுத்தி விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு அம்சங்கள்ல முதல் அம்சத்தை எதை சொல்றாங்க? ஒருவரை ஒருவர் நாம் நேசிக்கிறோம். கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோர் குழந்தையாக இருந்தாலும் சரி, அல்லது நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, நாம் ஒருவரை நேசிக்கிறோம் என்று சொன்னால் பிரதிபலனை எதிர்பார்த்து அல்ல, அல்லாஹுவிற்காக வேண்டி. இப்படி ஒருவர் நேசம் கொண்டால் அவர் யாரு? அவரை பார்த்து சொல்லலாம், பரிபூர்ணமான மூமின், பரிபூர்ணமான இறை நம்பிக்கையாளர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். கண்ணியமிக்கவர்களே, இப்படிப்பட்ட இந்த மூமினு எங்கே இருப்பார்? அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழலின் கீழ் இருப்பார் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். இன்னொரு ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி.
லா ததுகுலூனல் ஜன்னத்த ஹத்தா தூமினு, நீங்கள் ஈமான் கொள்ளாத வரை சொர்க்கத்தில் நுழையவே முடியாது. உண்மையான ஈமான், இறை நம்பிக்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அப்ப ஈமானுடையவர்களாக இருந்தால் சொர்க்கத்துக்கு போவீங்க. வலா துமினு ஹத்தா தஹாபு, நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசிக்காத வரை உண்மையான இறை விசுவாசியாக ஆக முடியாது. ஈமான் இருந்தா சொர்க்கத்துக்கு போகலாம். அந்த ஈமானுடைய வெளிப்பாடு நீங்கள் ஒருவருக்கொருவர் உண்மையான முறையில் நேசிக்காத வரை நீங்க யாரு கிடையாது, நீங்க மூமினே ஆக முடியாது. ஒரு மூமின் சக மூமினை நேசிக்க வேண்டாம். கண்ணியமிக்கவர்களே, வெறுத்தால் அவர் உண்மையான மூமின் கிடையாது. இப்படி சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவலா அதுல்லுக்கும் அலா ஷைஇன், நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை அறிவித்து தரட்டுமா? இதா ஃபஅல்தும் தஹாபப்தும், அந்த விஷயத்தை நீங்கள் அமல்படுத்தினால் நீங்கள் ஒருவருக்கொருவர் நட்பாளர்களாக மாறிவிடுவீர்கள், நண்பர்களாக மாறிவிடுவீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு, அது என்ன விஷயம் தெரியுமா? அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு இடையே சலாமை பரப்புங்கள். பணக்காரன் இருந்தா அஸ்ஸலாமு அலைக்கும், ஏழையா இருந்தா முகத்தை திரும்புறான். கியாமத்து நாளுடைய அடையாளம். அறிமுகமானவர் அறிமுகம் இல்லாதவர் யாராக இருந்தாலும் சலாம் சொல்ல வேண்டாம். ஒருவரை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சலாம் சொல்லி அறிமுகமாக கொள்ள வேண்டாம். கியாமத்து நாளுடைய அடையாளம் எப்படி தெரியுமா? வேண்டியவருக்கு சலாம் சொல்றது, யாரோ தெரியல அப்படின்னா சலாம் சொல்லாம போறது, அது இந்த காலம், அது கியாமத்து நாளுடைய அடையாளம். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப உண்மையான மூமின் ஒருவர் ஒருவரை நேசிக்க வேண்டும். அந்த நேசத்தின் அடையாளம் என்னது? அப்சு சலாம பைனக்கும், உங்களுக்கிடையே சலாமை நீங்கள் பரப்பிக் கொள்ளுங்கள் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். கண்ணியமிக்கவர்களே, அப்ப உண்மையான முறையில நாம் நேசம் கொண்டால் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலின் கீழ் இருப்போம் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வருவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, மத்தஸ்ஸா, கியாமத்து நாள் எப்போது வரும், இந்த உலகம் எப்பொழுது அழியும் என்று அவர் கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, மா அஅததுத லஹா, அந்த கியாமத்து நாளுக்காக வேண்டி நீ என்ன தயார் பண்ணி வச்சிருக்கிற, உன்ட என்ன இருக்குது டெபாசிட்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறான். அவரு லா ஷைய, ஒண்ணுமே கிடையாது. கியாமத்து நாளுக்காக வேண்டி ஏண்டா அமலோ அல்லது தொழுகையோ நோன்போ ஜக்காத்தோ எதுவுமே பரிபூர்ணமாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றார் தெரியுமா? இன்னி உஹிப்புல்லாஹ வரசூல். ஒரே ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் தெரியுமா? நான் அல்லாஹுவை நேசிக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை நான் நேசிக்கிறேன். இதை விட்டா வேற எதுவுமே என்கிட்ட கிடையாது, எல்லாமே கொஞ்சம் நஞ்சம் தான் அப்படின்னு அவர் சொல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அந்த மாமன் அஹ்பபுத்த, நீ யாரை நேசிக்கிறாயோ அவரோடு சொர்க்கத்தில் இருப்பாய். கண்ணியமிக்கவர்களே, தொழுகை கம்மி, நோன்பு கம்மி, அமல்கள் கம்மி, ஆனால் அல்லாஹுவின் தூதர் அவர்களே உங்களை நேசிக்கிறேன், நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன் அப்படிங்கும் பொழுது யாரோடு நீ நேசிக்கிறாயோ அவரோடு இருப்பாய். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தையை கேட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைந்த மாதிரி வேற எதிலையும் மகிழ்ச்சி அடையவே இல்லை. எவ்வளவு பெரியது அப்படின்னு சொல்லிட்டு நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன், அபூபக்கர் சித்திக் அவர்களை நேசிக்கிறேன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிக்கிறேன், இவங்கெல்லாம் சொர்க்கத்தில் இருப்பாங்க, நானும் சொர்க்கத்தில் இருப்பேன். அப்ப கண்ணியமிக்கவர்களே, நேசம் என்பது, உண்மையான நேசம் என்பது அல்லாஹ்விற்காக அமைய வேண்டும். போலி நேசம், போலி அரசியல் தலைவர்கள், போலி கட்சிகள், இதற்காக நீங்கள் கொடி பிடித்தால் அவர்கள் உங்களுடைய ஈமானை பறித்து விடுவார்கள். அவர்களுக்கு பின்னால இளைஞர்கள் அணிவகுத்து செல்லுகிறார்கள். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, நமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நமது கொள்கை ஏகத்துவ கொள்கை. நாம் அல்லாஹ்வைத்தான் முதல்ல வைக்கணும், அல்லாஹ்வுடைய ரசூலை வைக்கணும். இவர்களை நேசித்தால் நாம் இவர்களோடு சொர்க்கத்தில் இருப்போம் என்ற அழகான ஒரு விஷயத்தை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஆகவே கண்ணியமிக்கவர்களே, நமது நேசம், நமது கோபம், நமது தாபம், நமது கொடுக்கல் வாங்கல் யாவும் அல்லாஹ்விற்காக இருந்தால் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்வுடைய அரிசுடைய நிழல் கீழே நமக்கு இடை கிடைக்கும், இடம் கிடைக்கும் என்பதை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் வாழ்வதற்கு வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.